Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிவின் வந்து முடிவு பண்ணுறாங்க, காவேரிக்கு பர்த்டே வரப்போகுது, அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணுமே, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நிவின் முடிவு பண்ணுறாங்க. உடனே நம்ம நிவின் வந்து ஒருவேளை நான் அதை கொடுத்தா கூட கண்டிப்பாக காவேரி வாங்க மாட்டா, அவள் வாங்காம ஈகோ பண்ணுற மாதிரி தான் பண்ணுவா, என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே வராங்க நம்மளுடைய விஜய் வந்து, விஜயும் காவேரியும் கோவிலுக்கு வராங்க. அங்கே வந்து சாமி கிட்ட வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் தான் இப்போ வந்து பூஜை நடக்க போகுது, இவ என்னுடைய பேத்தி, இது என்னுடைய பேரன்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. சரி அப்போ நாங்கள் பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பூஜை அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி விஜயை மாலையை மாற்றிக்க சொல்கிறாங்க. அதையும் பண்ணுறாங்க. இது எல்லாம் நிவின் பார்த்து ஒரு பக்கம் பயங்கர கில்ட்டியாவோ ஒரு பக்கம் ரொம்பவே கோவமாவோ இருக்காங்க. உடனே குங்குமத்தை நெத்தியில வைக்க சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம விஜயும் வந்து குங்குமத்தை நெத்தியில வச்சு விடுறாங்க. இதை பார்த்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க தாத்தா. இதே மாதிரி இப்போ இல்லை, எப்பவுமே நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், எப்போக்கு எப்பவுமே இதே மாதிரி ஒரு சந்தோஷத்துலேயே நீங்கள் இருக்கணும், கூடி சீக்கிரம் பேரனோ பேத்தியை எங்களுக்கு பெற்று கொடுக்கணும் நல்லா தாத்தா பாட்டி சொல்கிறாங்க. உடனே விஜய், என்ன தாத்தா வயசாயிடுச்சு, நாங்கள் இப்போ தான் எங்கள் லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ண விடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டு தாத்தா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிரு.